அதிமுகவும் திமுகவும் கூனி குறுகி இருக்காங்க. இவர் நெடுஞ்சாங்கடையா படுத்துட்டார். அதனால நாங்கள் கூனி குறுக மாட்டோம், அப்புறம் நெடுஞ்சாங்கடையா படுத்துருக்கோங்கிறத அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சிஏஏ பற்றி எதிர்த்து பேசினார்ன்றீங்களே, என்ன பண்ணார் அதுக்கப்புறம்? எதிர்க்கிறேன், சிஏஏ எதிர்க்கிறேன், ஷூட்டிங் இருக்குது அப்புறம் பார்த்து. பரந்தூர் விமான நிலையம் வர விட மாட்டேன். பரந்தூர் விமான நிலையம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது, டெல்லிக்கு போய் போராட்டம் இல்லை, இங்கே தமிழ்நாட்டை போராட்டி விட்டு போயிட்டார் உட்காந்து.
அது நிலம் கையகப்படுத்தி கொடுத்தது தமிழக அரசு தான்.
முதலமைச்சர் எந்த காரணத்தை மட்டும் பரந்தூர் விவசாயிகளை சந்திக்க கூடாது. விஜய் தலைமையில அந்த விவசாயிகளை விஜய் கூட்டிகிட்டு போகணும். முதல் முறையா அவர் மக்களை சந்திக்க போறாரு. அந்த வாய்ப்பை நம்ம அவர் கொடுப்போம்.
பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
உங்க கருத்தை சொல்றதுக்காக நான் இங்க உட்காந்துக்கிட்டேன், உங்ககிட்ட நான் கூலி வாங்கிக்கிட்டு இல்லை. உங்க கருத்தை சொல்றதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே. காந்தராஜ் பயந்து விட்டாருன்னு ஆரம்பிக்கிறீங்களே எடுத்த எடுப்புல. குரலை உயர்த்தி பேசுனது விஜய் கண்டு பயந்துட்டானு. விஜய்க்கு எனக்கு என்ன இருக்குது? விஜய் என்னத்தை கிழிக்க போறாரு?
நான் பயம் என்ற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்கள்.
நீங்க இப்ப திருப்பி திருப்பி என்ன சொன்னீங்க? இதுவரையிலே அமைதியாக நிதானமாக பேசிக் கொண்டிருக்கிற காந்தராஜ் விஜய் என்று சொன்ன உடனே கொந்தளிச்சார்.
ஆமா ஆமா சார். அதிமுகவை ஒரு ஆப்ஷனாக திரு விஜய் அவர்கள் வைத்துதான் இந்த ட்விஸ்ட் வச்சுதான் பேசுறாரா அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா?
அவங்க பாஜக என்ன சொல்றாங்களோ அதை அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஓ, பாஜகவினுடைய ஊதுகுழல் தான் சொல்றீங்க.
பாஜக அந்த லிஸ்ட்ல பாஜக லிஸ்ட்ல வந்து அதிமுக பேர் இல்லை, அதனால அவர் படிக்கல. எழுதி கொடுத்திருந்தா அதையும் சேர்த்து படிச்சிரு. இது அடுத்த மறுபடியும் செப்டம்பர்ல தான் வருது இந்த டயலாக் ஓவர், ப்ரிப்பரேஷன் ஓவர், டயலாக்லாம் டெலிவரி, ரிஹர்சல் பார்த்து மானிட்டர் பார்த்து ஷோவும் முடிச்சிட்டாரு. மறுபடியும் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், தவெகவினுடைய இரண்டாவது செயற்குழு கூட்டம் பனையூர்ல அவங்க ஆபீஸ்ல நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல திரு விஜய் அவர்கள் பலரும் எதிர்பார்த்த அந்த பேச்சை வந்து வெளிப்படுத்தி விட்டார். அவர் யாருடன் கூட்டணி சொல்வார் என்ற ஒரு பல குழப்பங்கள் இருந்த மத்தியிலே ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருக்கிறார். திமுக பாஜகவுடன் எக்காரணத்தை கொண்டும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், அவர்களோடு கூட்டணி கிடையாது என்ற ஒரு கருத்தை தெரிவித்து விட்டார். பாஜகவை பார்த்து கூனி குறுகி போக நாங்க ஒன்றும் திமுக அதிமுக கிடையாது, நாங்க தவெக அப்படின்னு சொல்லி கர்ஜித்து இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் சொன்னது ரைட்டு. அவங்க கூனி குறுகி இருக்காங்க, இவர் படுத்துக்கிட்டு இருக்கார். அதிமுகவும் திமுகவும் கூனி குறுகி இருக்காங்க, இவர் நெடுஞ்சாங்கடையா படுத்துட்டார். அதனால நாங்கள் கூனி குறுக மாட்டோம், அப்புறம் நெடுஞ்சாங்கடையா படுத்துருக்கோங்கிறத அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். பல்லான் வகுத்ததே வாய்க்கால் ஒரு மகிழ்ச்சி. அரசியலுக்கு வர்றதுக்கு அவர் முயற்சி பண்றாருன்னு தெரியும். செயற்குழுவை கூட்டியிருக்கார்.
ஒரு வெற்றிகரமாக ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கான அடையாளத்தை காட்டிட்டார். அப்புறம் தெளிவாக சொல்லிட்டார், திமுக பாஜக கூட கூட்டணி இல்லைன்ட்டார். அதில் அதிமுக பேரை சொல்லலை, ஜாக்கிரதையாக இருக்கார்.
சொல்லல.
ஸோ அதனால் இவங்கெல்லாம் ஒரு செட்டாக சேர்ந்துக்கிட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்புறம் இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னுடைய கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னாக்கா ஆட்சியில் பங்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா சொன்னார்.
அப்போவே ரிசல்ட்டையும் சொல்லிட்டார், ஆட்சிக்கு நான் வர்றது சந்தேகம், நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் இது பங்கு போட்டுக்கலாம் ஆட்சி அப்படின்னு அப்பயே சொல்லிட்டாரு. ஜெயிக்கிறதுக்கு தைரியம் இருந்தாக்கா நான் ஆட்சி அமைப்பேன்னு சொல்லியிருப்பார். அவருக்கு அந்த தைரியம் வரல. கூட்டணியில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பங்கு கொடுக்குறேன், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் அவலை கொண்டாக்க நான் உமியை கொண்டு வர்றேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடலான்னு அதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆக ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, அரசியலுக்கான வருவதற்கான அறிகுறிகளை காட்டியிருக்கிறார்.
ம். ம்.
அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள்.
ம்ஹ்ம். நீங்க இப்படி சொல்றீங்க, அவர் கூனி குறுகலாம் இல்ல, நேரட்டா பிளாட்டா படுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா தொடர்ந்து திரு விஜய் அவர்கள் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாவற்றிற்கும் எதிராக கண்டனத்து அறிக்கைகளை விடுகிறார்.
அறிக்கையை விட்டுக்கிட்டு இருக்கிறது நான் கூட தான் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் பின்னால் ஆள் இல்லை, நான் வேற அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
உங்க முன்னாடி தான் 1.5 கோடி பேர் இருக்காங்களே, யாரோ ஒரு 10 பேரை விட்டு ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம்.
ம்.
எதையை கண்டிச்சு அவர் அறிக்கை விட்டாரு?
ம். இப்ப சிஏஏ உதாரணத்துக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக 2 மாதங்களுக்கு முன்னதாக சிஏஏ அமல்படுத்தப்படும் என்று கூறியது மத்திய அரசு. அதற்கு முதல் முதலாக அறிக்கை விட்டவர் திரு விஜய் அவர்கள். இது வந்து கொடிய சட்டம் என்று சிஏஏக்கு எதிராக அதை அறிக்கையை விட்டார். பல விவகாரங்கள் வந்து வக்ஃபு சட்டத்திற்கு இன்னும் சொல்லப்போனா உச்சநீதிமன்றத்திலே ஃபைட் செய்யறாரு.
போற இது கேஸ் போட்டாரு.
கேஸ் போட்டு தவெக சார்பில் இப்ப அவங்க லீகலா வந்து பண்றாங்க.
100 பேர் போட்டதுல இவரும் ஒருத்தர்.
ம்.
வக்ஃபு இதை வந்து நாடே எதிர்த்து கேஸ் போட்டுச்சு. பாஜகவை தவிர மற்ற அத்தனை பேர் போட்டாங்க, அதில் இவங்களும் சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் சிஏஏ பற்றி எதிர்த்து பேசினார்ன்றீங்களே, என்ன பண்ணார் அதுக்கப்புறம்? எதிர்க்கிறேன், சிஏஏ எதிர்க்கிறேன், ஷூட்டிங் இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் போயிட்டு. நான் கூட தான் பண்ணுவேன்.
ம்.
என்ன பண்ணார் அதுக்கு? மக்களை கூட்டிகிட்டு போனாரா? ஒரு போராட்டம் பண்ணாரா? பரந்தூர் விமான நிலையம் வர விட மாட்டேன். பரந்தூர் விமான நிலையம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது, டெல்லிக்கு போய் போராட்டம் இல்லை, இங்கே தமிழ்நாட்டை போராட்டி விட்டு போயிட்டார் உட்காந்து.
ம். அது நிலம் கையகப்படுத்தி கொடுத்தது தமிழக அரசு தான். அது வந்து தமிழக அரசு தான். அது அதுலயும் ரோல் இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கிறத தான் இது பண்றாங்க.
ம்.
ஒதுக்கி கொடுத்ததா இன்னும் அவங்க ஒன்றும் சொல்லலை.
செலக்டிவா அந்த பிளேஸை நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. அதுல வந்து விளை நிலங்கள் வந்து பாதிக்கப்படுது, கணிசமாக விவசாயிகள் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு.
அது சரி, உண்மை. இதை இது எப்ப சொன்னார்? இதை ஒரு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு?
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார்.
மக்களை அன்னைக்கு கூட்டத்தை போட்டு போயிட்டாருங்க.
ம். இல்ல, அதன் பிறகு வந்த ரியாக்ஷனை நீங்க கவனிச்சீங்களா?
என்னாச்சு? என்ன ஆகி?
தமிழக அரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. அந்த மக்களுக்கு பாதிக்காத வண்ணம் நாங்கள் அந்த அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ஆட்சியில் இருக்கவங்க கேள்வி கேட்டாங்க பதில் சொல்லித்தாங்க ஆகணும்.
இல்ல சார், அப்போ எதிர்கட்சிகள் திரு சீமான் அவர்கள் அங்க போய் போராட்டம் நடத்தினார். இன்னும் எண்ணற்ற எதிர்கட்சிகள் அங்க நின்று போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனால் அப்போதெல்லாம் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ரியாக்ட் பண்ணாமல் திரு விஜய் அவர்கள் ஒரு அங்க சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாருன்னா மறு நிமிஷமே தமிழக அரசுல இருந்து ரியாக்ட் வருதுன்னா அப்போ விஜய் அவர்கள் ஃபோர்ஸே இல்லைன்னு எப்படி நீங்க உதாசீனப்படுத்த முடியும்?
ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? பைக்கை வச்சிருக்கீங்களா? கிக் ஸ்டார்ட் இருக்குதா? அதில் ஸ்டார்ட் ஆகாது. 10 பேர் உதப்பான், மாற்றி மாற்றி உதச்சிக்கிட்டு இருப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜின் ஹீட் ஆகும். கடைசி ஆள் வந்து ஒரு உதப்பான், ஸ்டார்ட் ஆகிடும். நீ வந்து உதச்ச உடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு பத்தியா? அது மாதிரி தான் இது. அத்தனை பேரும் கேஸ் போட்டாங்க. சரி பதில் சொல்லான்னு இருக்கும்போது பதில் அறிக்கை வரப்போகுதுன்னு ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே இவர் ஒரு அறிக்கை விட்டாரு. உடனே என்னாலதான் எல்லாம் நடந்தது.
சார், அந்த மக்கள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக போராடிட்டு இருக்காங்க சார்.
இன்னைக்கு வரலும் போராடிக்கிட்டு தாங்க இருக்காரு.
ஆமா, இன்னும் வரைக்கும் போராடி தான் இருக்காங்க.
இவர் என்ன பண்ணாரு? 1.5 கோடி தொண்டர்களை வச்சுக்கிட்டு பரந்தூர் பேசிட்டு வந்துட்டாரு.
ம்.
அப்புறம் எங்க போயிட்டாருனாக்கா அங்கிருந்து கிளம்பி ஷூட்டிங் போயிட்டார்.
ம்.
இன்னும் கதாநாயகன் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டார்.
ம்.
அங்க போய் விவசாயிகளுக்காக அந்த டயலாக் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஃப்ரெண்டோட வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டார் பிளேன்ல.
ம்.
என்ன செஞ்சீங்க நீங்க?
ம்.
உடனே உங்க நீங்கெல்லாம் கிளப்பி உடனே சொல்லி
இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்து மரணத்துல போய் சந்தித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்றார்களா? துணை முதல்வர் சென்றாரா? அதே போல இந்த லாக்அப் டெத் மரணம், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மறுநாளே சென்று சந்தித்திருக்கிறார். அப்ப இவரெல்லாம் பாராட்டக்கூடிய அம்சங்கள் இல்லையா? ஆளும் அரசாங்கம் இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் களத்தில் நின்று மக்களை சந்திக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இப்போது அவருக்கு அது பொருந்தாதா?
பொருந்தும். இப்போ நீங்க ஸ்டாலின் வந்து வருத்தப்படுகிறோன்னு சொல்லிட்டு பணமெல்லாம் கொடுத்துட்டார். இப்போ என்ன பண்ணுவீங்க?
ம். இல்ல சார், மக்களை சந்திக்கணும்ல சார்.
பூராத்தையும் மக்களை எதுக்காக இளவு வீட்டுக்கு போகணுங்கிறீங்களா? அந்த பாடி எடுக்கணுங்கிறீங்களா? என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? அதை சொல்லுங்க.
ம்.
இறந்து போன அந்த பாடியை வந்து ஸ்டாலினே எடுக்கணும். விஜய் எடுப்பாரா ஆட்சிக்கு வந்தா? இவர் என்ன பண்ணார்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் செத்தாங்க.
ஆமா.
போய் பார்த்துட்டு அனுதாபம்னு சொல்லிட்டு ஒத்த பைசா கொடுக்கல, அப்படியே வந்துட்டார். ஆறுதல் எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு வந்துட்டார். விக்கிரவாண்டி தேர்தல் அதுக்கப்புறம் தான் நடந்தது. திமுக தான் ஜெயிச்சு. அப்பவே இவருக்கு என்ன மரியாதை இருந்தது? அதை மறைச்சிக்கிட்டீங்க.
திரு திரு காந்தராஜ் அவர்களுக்கு இடைத்தேர்தல் வேறு பொது தேர்தல் வேறு என்று தெரியாதா?
தெரியாது தெரியாது சார். நான் அந்த அளவுக்கு உங்க அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது சார். மக்கள் மடையர்களுங்க, நீங்க சொல்றது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
விஜய் எல்லாம் கேட்க ஒரு மாதிரி கிண்டலா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு எவ்வளவு தெரிந்து பாருங்க.
ம்.
ஒரு நாளைக்கு 15,000 பேர் சேர்றாங்க அந்த கட்சியில, விஜய் கட்சியில.
ம்.
இதுவரையிலும் 1.5 கோடி பேருக்கு மேல போயிடுச்சு. அங்க ட்ரம்ப் பயந்துகிட்டு இருக்காரு.
ஓ.
எந்த நேரத்தில் நம்ம மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் விஜய் கொண்டு வந்தாருன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு பயந்துகிட்டு இருக்காரு.
ம்.
புட்டின் ஆடி போயிருக்காருங்க.
ம். ம்.
என்ன விஜயனுடைய வளர்ச்சி நம்மளால ஒண்ணும்
எந்த சார்?
ரஷ்யா ஸ்டாலினை பார்த்தா?
ஈரான் பயந்துடுச்சு. அணு இதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டிட்டு விஜய் ஏதாவது சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுது? அந்த மாதிரி போயிருக்கு, போயிட்டே இருக்கலாம்.
ம்.
என்ன டயலாக் எழுத வேண்டியதான மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேண்டியது என்ன?
ம். ம். இப்போ ஒரு ம்.
இப்போ அடுத்த படம் என்னைக்கு வருது? விஜய் இது ஷூட்டிங்கில் இருக்காருனாங்க, அது என்னைக்கு ரிலீஸ் ஆகுது?
ஆமா. இல்ல தெரியாது.
ஏன்னா பாசிட்டிவாக பேசுவோம், அவரை பற்றி பாசிட்டிவாக பேசுவோம், அது நிச்சயமாக வரும்.
ம். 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 ம்.
அந்த படம் எப்போ வருது அதை பற்றி பேசுவோம்.
ம். இல்ல சார், இப்போ கட்சி துவங்கி இப்போ ஒரு குறுகிய காலகட்டம் தான் ஆயிருக்கு. அவர் வந்து
குறுகிய காலகட்டம்னாக்கா ஒரு கட்சி வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
ம். ம்.
இது குறுகிய காலகட்டம். வளர்றதுக்கு அப்போ எத்தனை வருஷம் தேவைப்படும்? 1.5 வருஷமா அவர் இருந்து குறுகிய காலம். அப்போ அவர் வளர்றதுக்கு 100 வருஷம் ஆகும்னு தெரியுது.
ம். ம். இல்ல சார்,
ஆக அவர் கட்சி முழுசா வளர்றதுக்கு 100 வருஷம் ஆகும்னு நீங்க சொல்றீங்க.
அவர் ஒரு கட்ஸா சொல்றாருல்ல சார், நான் வந்து பரந்தூர் மக்களை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக போய் சென்று அந்த மக்களுக்கு நீங்கள் தீர்வு காணவில்லை என்று சொன்னால் அந்த மக்களோடு சேர்த்து நான் கோட்டையை முற்றுகையிடுவேன்னு சொல்றாரு. முற்றுகையிடுவேன்னு அவர் அவ்வளவு கட்ஸா சொல்றாரு சார், நேற்று ஆரம்பிச்சவர்.
ரைட். இப்போ அதை தான் நான் இப்போ வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன். முதலமைச்சர் எந்த காரணத்தை மட்டும் பரந்தூர் விவசாயிகளை சந்திக்க கூடாது.
ஏன் சார்?
நான் சொல்லி முடிக்கிறேன், அவசரப்படாதீங்க, பதறாதீங்க.
ம்.
விஜய் தலைமையில அந்த விவசாயிகள் விஜய் கூட்டிகிட்டு போகணும். முதல் முறையா அவர் மக்களை சந்திக்க போறார். அந்த வாய்ப்பை நம்ம அவர் கொடுப்போம்.
ம்.
அவர் வந்து மக்களை கூட்டிக்கிட்டு பரந்தூர்ல இருந்து தலைமைச் செயலகம் வரணும், அவர் நடந்து வரப்போறார்.
ம்.
அந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்க வந்து போய் ஏதாவது உதவிகள்லாம் செஞ்சு கெடுத்துப்படாதீங்க.
ம்.
அவர் மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள்.
ம்.
நீங்கள் எதுவுமே செய்யாதீர்கள். விஜய் தலைமையில் விவசாயிகளை தயவு செய்து வரவழையுங்கள்.
ம்.
அது அப்போவாத ஒரு அரசியலுக்கு வர்றாரான்னு பார்ப்போம். இல்லாட்டி போனா இதோ நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா இதை வச்சுட்டு வீட்டுக்குள்ளார ஓடி போயிடுவார், மறைஞ்சிடுவார்.
திரு விஜய்
அப்புறம் உங்க சேனல் தான் அவர் வீட்டுக்குள்ளார இருந்து கொண்டே பல கோடி பேரை பார்த்து கொண்டிருக்கிறார், கண் வழியா பார்த்து கொண்டிருக்கிறார், டெலஸ்கோப் வழியா பார்த்து கொண்டிருக்கிறார், இதுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார், ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க.
ம். ம். இல்ல, திரு விஜய் அவர்கள் மீது இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கக்கூடிய திரு விஜய் திரு இல்ல
கடுமையா ஏங்க விமர்சனம் பண்ணா உடனே கடுமை, அர்த்தம் இல்லையே. இதுதான் கடுமைன்னாக்கா அவர் நிஜமான கடுமையை எப்படி சந்திப்பார்? இதையே தாங்க முடியாத ஆள் அரசியல் எப்படி இருப்பார்?
இல்ல ஓகே ஓகே.
நீங்களே சொல்றீங்க, ஒரு மைல்டா சொன்னேன், இதுக்கே உங்களுக்கு பயந்து தொடர் நடுக்குத.
ம். ம். இல்ல இல்ல சார், நான் திரு காந்தராஜ்
அப்புறம் கடுமையான முறையில தாக்குனா அவங்க கதி என்ன ஆகும்?
இல்ல
ஏங்க அவர் ஒரு கோழையா காட்டு?
நான் திரு காந்தராஜ் அவர்களை பலமுறை நேர்காணல் எடுத்திருக்கிறேன். அவர் எல்லா கேள்விகளுக்கும் அமைதியாகவும் கூலாகவும் டீல் பண்ணக்கூடியவர். ஆனால் இந்த விவகாரத்தில் சற்று ஆக்ரோஷமாக சத்தத்தை உயர்த்தி பேசுவதனால் நான் இந்த வார்த்தையை உபயோகத்தை நான் உட்படுத்தினேன்.
அதான் நான் சொல்ல வர்றேன்.
இந்த விமர்சனத்தை வைக்கக்கூடிய திரு காந்தராஜ் அவர்கள் நம்முடைய இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மீது இந்த விமர்சனத்தை வைப்பாரா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஒன்று
2016ஆம் ஆண்டு நமக்கு நாமே என்று ஒவ்வொரு வீதி வீதியாக கிராமம் கிராமமாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து 2021 100 நாட்களில் உங்களுடைய அனைத்து குறைகளும் தீர்க்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இவைகளெல்லாம் கேள்வி கேட்க தயாரா? 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதுபோல நம்முடைய முதலமைச்சர் அவர்களை திரு காந்தராஜ் அவர்கள் கேள்வி எழுப்புவாரா?
மாட்டார். எதுக்காக?
ம்.
அதுக்கு தான் நீங்களாம் இருக்கீங்களே.
நீங்க சம்பாதிக்கிறதுக்கு நான் ஏங்க கேட்கணும்? I am satisfied with the present government.
ம்.
I am very happy with the present government.
So you are biased.
ஏன் ஆசைங்க, உங்க கருத்தை சொல்றதுக்காக நான் இங்க உக்காந்துக்கிட்டேன்.
ம்.
உங்ககிட்ட நான் கூலி வாங்கிக்கிட்டு இல்லை. உங்க கருத்தை சொல்றதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
ம்.
காந்தராஜ் பயந்து விட்டாருன்னு ஆரம்பிக்கிறீங்களே, எடுத்து எடுப்புல போடுவீங்க, தம்சில் போடுவீங்க, பயந்து நடிகை காந்தராஜ், கர்ஜித்த காந்தராஜன் போட போறீங்க. அது நல்லாவே தெரியும்.
ம்.
அதான் தான் போடுறாங்களே உங்களுக்கு கீழே விமர்சனம், தலைப்பை போட்டு பொழப்ப நடத்தாதேன்னு உங்களை பத்தி விமர்சனம் வருது. இந்த மாதிரியான அசிங்க இது மாதிரிலாம் போடுறீங்க. குரலை உயர்த்தி பேசுனது விஜய் கண்டு பயந்துட்டானு. விஜய்க்கு எனக்கு என்ன இருக்குது? விஜய் என்னத்தை கிழிக்க போறாரு?
நான் பயம் என்ற வார்த்தையை நீங்கள் உபயோகப்படுத்தவில்லை.
நீங்க இப்ப திருப்பி திருப்பி என்ன சொன்னீங்க? இதுவரையிலே அமைதியாக நிதானமாக பேசிக் கொண்டிருக்கிற காந்தராஜ் விஜய் என்று சொன்ன உடனே கொந்தளிச்சார்.
ஆமா. ஆமா சார்.
உங்க மனசு, நான் என்ன பண்ண முடியும்?
ம். சரி.
அப்படியெல்லாம் சொல்லி நீங்க ஆசை அது மேல மேல போட்டுக்கிறதுக்காக காந்தராஜ் கர்ஜித்த நடிக்க போன காந்தராஜன் டைட்டில் போடுறதுக்காக நீங்களா ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு நான் ஒன்னும் ரியாக்டே பண்ணல.
ம். ஓகே.
நீங்களா போட்டுக்கிறீங்க.
ம்.
உங்க ஆசையை நான் ஏன் தீப்பானே?
ம். ம். ம்.
இதனால நீங்க பொழைக்கிறீங்கன்னா விஜயை வச்சு விஜய்னால நமக்கு என்ன பலன்னாக்கா, எனக்கு ஒரு பேட்டி கிடைச்சது, உங்களுக்கு ஒரு இது வியூவர்ஷிப் கிடைக்குது.
ஓகே.
விஜய்னால நமக்கு கிடைச்ச லாபம் இதுதான். ரொம்ப Thanks விஜய்க்கு, ரொம்ப thanks.
ஓகே. Okay.
நீ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல கான்ட்ரவர்சி நிறைய கிரியேட் பண்றீங்க, எனக்கும் பொழுது ஓடும்.
இந்த மீட்டிங்ல கூட பிஜேபியை வந்து கடுமையா விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாரு. அதே போல ஆகஸ்ட் மாதம் மாநில அளவில் தழுவிய ஒரு மாநாட்டை வந்து பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தப் போவதாக சொல்லியிருக்கிறார். செப்டம்பர் மாதத்துல வந்து அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார், பிரச்சாரத்தை அவர் துவங்க இருக்கிறார் என்ற ஒரு அறிவிப்புகள்லாம் வந்திருக்கிறது. எப்படி இந்த முன்னெடுப்புகள்லாம் பாக்குறீங்க? விஜயனுடைய ஃபேக்டர் சட்டமன்ற தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்?
இந்த செப்டம்பருங்கிறது ரொம்ப அந்த டேட்டை கொஞ்சம் பார்க்கணும். மார்ச்சில் தான் என் எலெக்ஷன், அது கொஞ்சம் முன்னாடி வரணும்.
ஆமா.
செப்டம்பர் போயிட்டீங்கன்னா பெரிய சுற்றுப்பயணமாக போய்டும், அது கூட இப்போ டல் ஆகிடுவார், மக்கள் கவர்ச்சியெல்லாம் போயிடும். அதான் நம்ம விஜய் தான் அந்த மாதிரி ஆகிடும். அதனால் அந்த கவர்ச்சியை மெயின்டைன் பண்ணணும். அதனால் கொஞ்சம் லேட்டாக ஒரு அக்டோபர் நவம்பர் அந்த மாதிரி போனாக்கா விஜய் வரார் விஜய் வரார் அதே வேகத்தில் எலெக்ஷன் நடந்தாக்கா இது ஒரு ஐடியா கொடுக்குறேன் அவருக்கு.
ம்.
செப்டம்பர்லேயே போயிடாதீங்க, எலெக்ஷன் வரும்போது நம்ம விஜய் ஒரு மாதிரி 4 லட்சம் போயிடும். அதனால் அதை பண்ணாதீங்க. அது ஒரு பாயிண்ட்டு. மற்றபடி நீங்கள் தான் எல்லா எலெக்ஷன்லையும் நீங்கள் ஜெயிச்சு எத்தனை எத்தனை வெற்றிகளை குவிச்சிருக்கிறீங்க, நீங்கள் ஆதரித்த கட்சிகளை எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், ப்ரூவ் ஆயிருக்குது. அதனால் உங்களுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதனால் கவலைப்பட வேண்டியது.
ம். ம். இப்ப மாநிலம் தள்ளி ஒரு மாநாடு நடத்த போறேன்றாரு. அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காட்டக்கூடிய ஒரு
அதுதான் மிகப்பெரிய கூட்டம் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே.
இல்ல சார், ஏற்கனவே முதல் மாநாட்டை
எப்படியோ 10 கோடி பேருக்கு, 10 கோடி பேர் அதில் ஒன்று இப்போ ரெடியாக பண்ணி வச்சுக்கோங்க.
தமிழக மக்கள் தொகையே மொத்தம் 10 கோடி தானே சார்.
அதை பற்றி அவன் கேட்குறான்.
ஒவ்வொரு கட்சிக்கு தமாக கூட்டம் நடக்கிறது 1.5 கோடி பேர், பாமக கூட்டம் நடக்கிறது 1.5 கோடி பேர், தவெக கூட்டம் நடக்குது 1.5 கோடி பேர், திமுக கூட்டம் நடக்குது 1.5 கோடி பேர், தேமுதிக கூட்டம் நடக்குது 1.5 கோடி பேர்.
ம். ஆ. ஆ. ம்.
தமிழ்நாட்டில் அப்ப எத்தனை பேர் இருக்காங்க?
ஓகே.
இந்த கணக்கெல்லாம் போட்டாக்க ஏறத்தாழ 30 கோடி பேர் தமிழ்நாட்டு ஜனத்தொகை.
ஓகே. ஓகே. இது நிறைவான கருத்து சார். நீங்க ஆரம்பத்திலே
ஒண்ணு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இதுல என்ன தெரியுது, ஒரு 1.5 கோடி பேர் இருக்கான். யார் மீட்டிங் நடந்தாலும் அந்த 1.5 கோடி பேர் தான் போய் அட்டன் பண்றாங்கிற ஒரு விஷயம் வெளியில வந்துருக்கு.
ஓகே.
அந்த ஈவென்ட் மேனேஜர்கிட்ட 1.5 கோடி பேர் இருக்கானுங்க.
ஓகே.
அவனுக்கு காசை கொடுத்து கூட்டு வந்து அதே 1.5 கோடி தான் எல்லா கூட்டத்துக்கும் போகுதுங்கிறது இப்போ தெரியும்.
ஓகே. ஓகே. நிறைவான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டிருந்தீங்க, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அவர் தெளிவாக கூறவில்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். இப்போது இந்த பேச்சின் மூலியமாக அதிமுக ஒருவேளை பாஜக உடனான அந்த கூட்டணியை முறித்து கொண்டால் அதிமுகவை ஒரு ஆப்ஷனாக திரு விஜய் அவர்கள் வைத்துதான் இந்த ட்விஸ்ட் வச்சுதான் பேசுறாரா அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா?
அவங்க பாஜக என்ன சொல்றாங்களோ அதை அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஓ, பாஜகவினுடைய ஊதுகுழல் தான் சொல்றீங்க.
பாஜக அந்த லிஸ்ட்ல பாஜக லிஸ்ட்ல வந்து அதிமுக பேர் இல்லாதனால அவர் படிக்கல. எழுதி கொடுத்திருந்தா அதையும் சேர்த்து படிச்சிருப்பார்.
ஓ, நாக்பூர்ல இருந்தா வந்திருக்குன்றீங்க ஸ்கிரிப்ட்.
அவன் வேற என்ன, எங்க இருந்தா ஏவிய விட்டான் கிளியே அது என் தலையில் போட்டதடி பழியே, இந்த மாதிரி தான் அவருக்கு யாரு எழுதி கொடுத்த டயலாக படிச்சுட்டு போறாரு.
ம்ஹும். ம்ஹும்.
அவர் என்ன பண்றாரு?
ம்.
இந்த டயலாக் பேசுறதுக்கு 6 மாசம் ரெஸ்ட் எடுத்தாரு. பரந்தூருக்கு அப்புறம் இப்பதான் காட்சி கொடுக்குறாரு. இது அடுத்த மறுபடியும் செப்டம்பர்ல தான் வருவார்.
ஓகே.
முடிஞ்சு போச்சு இந்த டயலாக் ஓவர், ப்ரிப்பரேஷன் ஓவர், டயலாக்லாம் டெலிவரி ரிஹர்சல் பார்த்து மானிட்டர் பார்த்து ஷோவும் முடிச்சிட்டாரு. மறுபடியும் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். விஜய் பற்றி கவலைப்பட வேண்டியது.
ஓகே சார், நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.